மஞ்சள் வெயில் மாலை.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. 24/7 பிஸியாவே போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ரிலாக்ஸிங்கா இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு டைம் கிடைக்குமா அப்படின்னு எல்லாரும் பார்த்துட்டு இருப்போம். அதுக்கு ஆப்டான டைம் இந்த 5 மணி தான். ஸோ இன்னைக்கு நம்மளோட இந்த ஷோல என்னென்ன சூப்பரான விஷயங்களை இந்த 4 செக்மெண்ட்ல பார்க்க போறோம் அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். உடல் ஆரோக்கியத்துக்கும் சரி மன ஆரோக்கியத்துக்கும் சரி ரெண்டுத்துக்கும் ரொம்ப முக்கியமான பொதுவான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா யோகாசனம். இந்த யோகாசனத்தினால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு, இதை எப்படி பண்றாங்க அப்படிங்கறத பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் பார்க்கக்கூடியது வந்து பிரெயின் யோகா அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து சிறியவர்கள்லேருந்து பெரியவங்களுக்கு எல்லாருமே தாராளமாக செய்யலாம். இப்போ பெரியவங்களுக்குமே வந்து நிறைய இது வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருக்காங்க. அந்த டைம்லலாம் வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது கொஞ்சம் டைம் எடுத்து வந்து இது பண்ணோம்னா அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக வந்து இருக்கலாம். அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது எல்லாமே வந்து சுலபமான வந்து பயிற்சிகள்லாம் ஒரு 3 பயிற்சி வந்து இந்த பகுதியில் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து நீங்கள் உட்காந்துட்டு பண்ணலாம், நின்றுட்டு பண்ணலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம். காலையில் பண்ணலாம், மாலையில் பண்ணலாம். எல்லாம் பண்ணுறதுக்கு வந்து ஸ்டொமக் வந்து எம்டியாக தான் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. ஸோ அதனால வந்து நம்ம இது வந்து எப்போ வேணாலும் நம்ம வந்து டைம் கிடைக்கிறப்ப வந்து இதை செஞ்சுக்கலாம். இப்போது இதில் வந்து நம்ம எப்படி பண்ணுறோன்னா கைகள் ரெண்டுமே வச்சுட்டு ரெண்டு கைகளுமே இப்படி கோர்த்து வந்து வைக்க போகிறோம். கோர்த்து நல்லா இறுக்கமாக கோர்த்து இப்படி வைக்க போகிறோம். வச்சுட்டு நம்ம மார்பகுதி கிட்ட நல்லா இப்படி வச்சுட்டு இந்த 5 விரல், இடது கையில் இருக்க 5 விரல்கள் மட்டும் திறந்துட்டு அப்படியே மூட போகிறோம். மறுபடியும் வலது கையில் இருக்கிற 5 விரல்களுமே திறந்துட்டு இப்படி மூட போகிறோம். இது தொடர்ந்து வந்து செஞ்சுட்டே வரணும். செய்யும் போது நம்மளோட கைகளவே வந்து பார்த்தா வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ அப்படியே பண்ண போகிறோம். இடது கை திறந்துட்டு மூட போகிறோம், வலது கை திறந்து மூட போகிறோம். நல்லா வந்து இறுக்கமாக இருக்கணும். அதை வந்து அதில் கேப் இல்லாமல் பார்த்துக்கணும். ரெண்டுத்துக்குமே வந்து அதாவது இப்படி இந்த மாதிரி கேப் வச்சு இப்படி பண்ணோம்னா அது சரி வராது. அதனால தான் இறுக்கமாக மூடிட்டு பண்ணணும். இந்த மாதிரி வந்து தொடர்ந்து வந்து செஞ்சுட்டே இருக்கலாம். எத்தனை முறை வேணாலும் நம்ம வந்து செஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து நமக்கு கணக்கே கிடையாது. நல்ல விரல்களை வந்து நீட்டி இருக்கணும். இது பண்ணும்போது நம்மளோட பிரெயினுக்குமே நல்லது, நம்மளோட கை விரல்களுக்குமே வந்து ரொம்பவே நல்லது. சில பேருக்கு வந்து இந்த ரொமேட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது ஒவ்வொரு முட்டியுமே வந்து ஒவ்வொரு ஜாயிண்ட்டுமே வந்து அவங்களுக்கு வலிக்கும். கை விரல்களில் வந்து ரொம்பவே வந்து அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அவங்களும் வந்து இதெல்லாம் வந்து தாராளமாக வந்து செய்யலாம். நல்ல விரல்கள் நீட்டி நீட்டி செய்யணும். இப்போ இதுவே வந்து கொஞ்சம் ஸ்பீடை வந்து இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது உடனே வந்து டக்கு டக்குன்னு பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் பொறுமையாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேகமாக வந்து பண்ணலாம். தளர்த்திக்கலாம்.
அடுத்த பயிற்சி வந்து ஒன்றும் இல்லை, அதுவும் வந்து ரொம்ப சுலபமாக தான் இருக்கும். ஒன்றில் ரெண்டு கைக்குமே இப்படி வச்சுட்டு ஒரு கைகளை வந்து ஃபுல்லாக வந்து மூடிக்கணும், ஒரு கைகளை வந்து ஃபுல்லாக வந்து விரல்களை வந்து திறந்து இருக்கணும். இப்போ அப்படியே மாற்றி மாற்றி வந்து நம்ம பண்ண போகிறோம். இப்போ இந்த கையில் மூடணும், இந்த கையில் வந்து திறந்து வச்சுக்கணும். அதுவே விரல்கள் வந்து எல்லாமே நீட்டி இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். இப்போ இதை மூடி இதை திறக்கணும். அந்த மாதிரி பொறுமையாக வந்து ஃபஸ்ட்டு செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம ஸ்பீடை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். கைகளே பார்த்து பண்ணோம்னா குழந்தைங்களுக்கு வந்து நல்லாவே கான்சன்ட்ரேஷன் வந்து இம்ப்ரூவ் ஆகும். இப்போது இது வந்து தனித்தனியாக பண்ண மாதிரி இருந்துச்சு. இப்போ அப்படியே வந்து நம்ம கைகளை வந்து பக்கத்து பக்கத்தில் வச்சுட்டு அப்படியே வந்து நம்ம ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணிட்டு பண்ணிடலாம். வச்சணும். இந்த மாதிரி மாற்றி தான் வரும், இருந்தாலுமே வந்து மறுபடியும் வந்து செஞ்சுக்கணும். மிஸ் ஆகும், டக்கு டக்குன்னு வந்து நம்ம வந்து இதை கவனிச்சுட்டே பண்ணும்போது நல்லா கரெக்டாக வந்துடும். தளர்த்திக்கலாம். அடுத்த பயிற்சி மூன்றாவது பயிற்சி. இந்த கை விரல்களில் வந்து ஒவ்வொன்றா வந்து இப்போ நம்ம கட்டை விரலை வச்சு நம்ம டச் பண்ணிகிட்டே வரப்போகிறோம். இந்த கட்டை விரலை வச்சு இந்த சுண்டு விரலில் இதில் வந்து முனையில் வந்து நம்ம டச் பண்ண போகிறோம். எடுத்துட்டு மறுபடியும் வந்து மோதிர விரல் நல்லா கொஞ்சம் ஒரு ஒரு ப்ரெஸ் கொடுக்கணும், ஒரு அழுத்தம் வந்து கொடுத்துட்டோம்னா கரெக்டாக இருக்கும். மறுபடியும் வந்து மறுபடியும் வச்சுட்டே வரணும். சுண்டு விரல், மோதிர விரல், நடு விரல், ஆள்காட்டி விரல், அதே மாதிரி அப்படியே செஞ்சுட்டு வரணும். இதை வந்து எத்தனை டைம் வந்தாலும் வந்து நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். நம்மளோட கைகளுக்கும் விரலுக்குமே வந்து ரொம்பவே நல்லது. இப்போது நம்ம சுண்டு விரல்லேருந்து ஆரம்பித்து இங்கே வந்தோம். மறுபடியும் வந்து இந்த ஆள்காட்டி விரல்லேருந்து சுண்டு விரலுக்கு போகிற மாதிரி, அதாவது clock wise anti clock wise நம்ம சொல்லுவோம் இல்லையா ஆசனாஸில், அந்த மாதிரி வந்து நம்ம பண்ண போகிறோம். அதாவது சுண்டு விரல், மோதிர விரல், நடு விரல், ஆள்காட்டி விரல், மறுபடியும் ஆள்காட்டி விரல், நடு விரல், மோதிர விரல், சுண்டு விரல். இந்த முனையில நுனியில வந்து நம்ம வச்சு அழுத்தும் போது நம்ம அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ்லாம் வந்து இருக்கு. ஸோ அதுவுமே வந்து நல்லாவே ஆக்டிவேட் ஆகும். இதில் பிரெயினுக்கும் சரி, நம்மளோட உடல்ல வந்து இருக்க அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸுமே வந்து நல்லாவே வந்து ஆக்டிவேட் ஆகும். இந்த மாதிரி தொடர்ந்து வந்து செஞ்சுட்டே இருக்கலாம். எத்தனை டைம் வேணாலும் வந்து நம்ம செஞ்சுட்டே இருக்கலாம். இந்த பயிற்சிக்கெல்லாம் கொஞ்சம் செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம்.
இங்கிலீஷ்ல பேசணும் அப்படிங்கிறது பல பேரோட கனவாவே இருந்துட்டு வருதுங்க. ஸோ அந்த ஒரு கனவை எப்படி இந்த செக்மெண்ட்ல நனவாக்குறாங்க அப்படிங்கறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன பார்க்க போறோம், ஆல்ரெடி என்னெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்ற ஒரு சின்ன நினைவூட்டலோட இன்னைக்கான கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ஹோப்ஃபுல்லாக நீங்கள் எல்லாருமே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஹோம்ஒர்க்ஸ் எல்லாமே நீங்கள் கண்டினியூஸாக எடுத்துக்கிட்டே இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான கிளாஸ் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம், எதனோட தொடர்ச்சியை பார்க்க போறோம் அப்படின்னா காலங்கள் அப்படிங்கிற விஷயம் இல்லையா. நம்ம காலங்களை பற்றி தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த காலங்கள்ன்ற விஷயம் நமக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, நம்ம ஒவ்வொரு இடத்துலையுமே எப்படி பேசலாம், எப்படி நம்ம கரெக்டான ரெஸ்பான்சிவ் கொடுக்கலாம்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்கு. அந்த ரெஸ்பான்சிவ் அப்படிங்கிறது ஒரு அஃபர்மேட்டிவ் ஸ்டேட்டா இருக்கட்டும், லைக் அந்த அஃபர்மேட்டிவ்னும் போது நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் நான் செய்துட்டேன், முடிச்சிட்டேன் அப்படின்னு பாசிட்டிவா இருக்கட்டும், இல்லை செய்யலை முடிக்கலைங்கிற நெகட்டிவா இருக்கட்டும், இல்லை செஞ்சுட்டாங்களா செஞ்சிருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கொஸ்டினா இருக்கட்டும், what ever இன்ட்ராகேட்டிவா இருக்கட்டும். ஸோ இதுக்கு எல்லாமே என்னன்னா ஒரு அஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு என்னன்னா ஒரு பிளான்டா ஒரு டென்ஸோட ஒரு காலங்களோட விஷயத்த உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கு, சரிங்களா? ஸோ அப்போ அந்த காலங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன பண்ணுது, அஃபர்மேட்டிவ் பேசிஸ்ல உங்களுக்கு ப்ராப்பரா கொடுக்குது. இது மட்டும் இல்லாம உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா ஆக்ஷன்ஸுமே உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா கரெக்டா உங்களுக்கு ப்ரொசீட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த ஆக்ஷன் அப்படிங்கிறவர் என்ன பண்ணுவாருன்னா உங்க சென்டென்ஸையே ரொம்ப அழகா மாத்துவார் இல்லையா? ஸோ ரொம்ப அழகா கரெக்டா பண்ணி கொடுப்பாரு. ஸோ அந்த ஆக்ஷன் அப்படிங்கிறவர் என்ன பண்றாங்கன்னா V1 form, V2 form and V3 ஃபார்ம்ஸ்ல நமக்கு என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு ஃபார்ம் ஒவ்வொரு மாதிரி நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அது எப்படி கொடுக்குறாங்க, V1ல எப்படி இருக்கு, V2ல எப்படி இருக்கு, V3ல எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்கலாம். நம்ம நிகழ்காலத்துல எப்படி எழுதுறோம், இறந்த காலத்துல எப்படி எழுதுறோம், இல்லை எதிர்காலத்துல எப்படி எழுத போறோம் அப்படிங்கிற விஷயத்த எப்படி சென்டென்ஸோட அமைச்சு இன்னைக்கு சென்டென்ஸ் எழுதலாங்கிறத சொல்லி தருவாங்க. ஸோ இன்னைக்கான டென்ஸ் வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். இதுல என்ன அஃபர்மேட்டிவ் பார்க்க போறோம்னா இன்ட்ராகேட்டிவ். இன்ட்ராகேட்டிவ்னாலே which is indicate question mark அப்படிங்கிறது. So verb form V1, V2, V3, present, past, past participle அப்படிங்கிறதான். ஸோ ப்ரெசன்ட் அப்படிங்கிறதுல என்ன எடுக்கிறோன்னா ஓப்பன். ஸோ ஓப்பன் அப்படின்னு என்னன்னா திறந்த, just to open it. So அது வந்து திறந்த இல்லை திறக்க. இதுவே V2 and V3ல பார்த்தோம்னா ஓப்பன்டு. ஓப்பன்ட் அப்படின்னு வரும்போது திறந்தது. ஸோ அப்போ ஓப்பன், ஓப்பன்ட், ஓப்பன்ட் அப்படின்ட்டு நமக்கு வேர்ப் ஃபார்ம்ல இருக்கு. தென் சப்ஜெக்ட், I, we, you, he, she, they, it. இவங்க எல்லாமே எங்க இருக்காங்க? சப்ஜெக்ட்ல இருக்காங்க. தென் நம்ம என்ன பண்ண போறோம்? ரூல் எழுத போறோம். யாருடைய ரூல் எழுத போறோம்? ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸுடைய ரூல். அதுவும் எப்படி எழுத போறோம்? இன்ட்ராகேட்டிவ்ல எழுத போறோம். ஸோ இதில் ஃபியூச்சர் அப்படிங்கும் போது will or shall plus subject and பர்ஃபெக்ட்னால have, அதுக்கப்புறமா as well V3 past participle அப்படிங்கிறது தான். ஸோ ஒரு will or shall future அப்படிங்கும் போது will or shall subject and followed by பர்ஃபெக்ட்னால தான் have use பண்ணுறோம். V3 then sentence extend பண்ணாலும் பண்ணிக்கலாம். ஃபாலோட் பை கண்டிப்பாக என்ன கொடுக்கணும்? Question mark. So interrogative ஃபார்மை இண்டிகேட் பண்ணியிருக்கணும். ஸோ இதுதான் நமக்கு ரூலாக வருது இல்லையா? ஸோ இப்போ இதை வச்சு எப்படி சென்டென்ஸ் எழுதலாம்னு பார்க்கலாம். ஸோ will சப்ஜெக்ட்னு எடுக்கிறேன், he perfect வந்து have. So will he have third form வந்து opened. So will he have opened. So அவர் வந்து திறந்திருப்பார்களா அப்படிங்கிறது, எதை திறந்திருப்பார்களா அப்படின்னும் போது so will he have opened the shop before the month of December. So அப்போ என்ன கேட்குறாங்க? Will he have opened the shop before the month of Decemberனா அவங்க இந்த டிசம்பருக்குள்ளார ஷாப்பை ஓப்பன் பண்ணியிருப்பாங்களா அப்படிங்கிறது. ஸோ அப்போ அவன் டிசம்பர் மாதத்திற்குள் என்ன பண்ணியிருப்பாங்களா? ஷாப் இல்லையா, கடையை திறந்திருப்பார்களா அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ அவங்க அந்த ஷாப்ன்றதை எப்போக்குள்ள ஓப்பன் பண்றது அப்படிங்கிறது தான் the month of December கொடுத்துருக்கோம். நீங்க இங்கேயே கூட ஸ்டாப் பண்ணலாம், இதே சென்டென்ஸோட நிறுத்திக்கலாம். Like will he have open the shop, அந்த கடையை அவங்க திறந்திருப்பாங்களா அப்படின்னு கூட ஸ்டாப் பண்ணலாம். இல்லை எப்போ அப்படிங்கிறத நீங்க சொல்லணும், வென் அப்படிங்கிறத சொல்லணுங்கிறதுனால you can add, அதை நீங்க எக்ஸ்டெண்டும் பண்ணிக்கலாம். ஸோ கொஸ்டின் கேட்டாச்சு. என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்கோம்? இன்ட்ராகேட்டிவ்ல கொஸ்டின் கேட்டிருக்கோம்.
இதுக்கு நான் இதை பாசிட்டிவ்ல நான் எழுதுறேன்னா எப்படி எழுதுவேன்? So he will have opened the shop before month of December. So இதே நீங்கள் நெகட்டிவ்ல எழுதுறீங்கன்னும் போது இது he or she உங்கள் subject based on you will not have opened, will not have opened. இதான் நெகட்டிவ் இண்டிகேட் பண்ணும். Opened the shop before the month of December. அப்போ ஒரு கேள்விக்கு நான் எப்படி ரெண்டு பதில் கொடுக்குறேன், பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ். ஸோ பாசிட்டிவ்ல அவன் டிசம்பருக்குள்ளார கடையை திறந்திருப்பான், அதே நெகட்டிவ்ல அவன் டிசம்பருக்குள்ள கடையை திறந்திருக்க மாட்டான். ரெண்டு விஷயம் ஓவர். மூணாவது விஷயம் நம்ம என்ன பண்றோம், அந்த ஃபர்ஸ்டா இருக்கக்கூடிய ஒரு கேள்வி திறந்திருப்பாங்களா அப்படின்னு கேட்கிறோம். ஸோ திறந்திருப்பார்கள் அப்படிங்கிற மாதிரி நான் பாசிட்டிவ் இல்லை திறந்திருக்க மாட்டாங்கன்னு ஒரு நெகட்டிவ் கொடுத்துருக்கேன். ஸோ இன்னைக்கான work form open, opened, opened அப்படிங்கிறத வச்சு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இன்ட்ரோகேட்டிவ், அதுக்கான அதாவது கொஸ்டின், அதுக்கான ரெண்டு பதில்கள் எப்படி எழுதலான்ற மாதிரி பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ்ல ஆன்சர் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்களுமே இதை எடுத்துக்கிட்டு ஒரு 20 or 30 sentences நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கிளாஸ்ல நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா நிறைய விஷயங்களை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். ரொம்ப வித்தியாசமா தன்னுடைய எக்ஸ் லவரை பழி வாங்கியிருக்கக்கூடிய ஒரு லவரை பத்தி தான் இப்போ ஃபுல் இன்டர்நெட்டும் ட்ரெண்ட்ல இருக்குதுப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா பொதுவாக என்ன பண்ணுவாங்க, கிஃப்ட்ஸ் எல்லாம் ரிட்டர்ன் பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், சண்டை போடுவாங்க, இப்படின்ற மாதிரி தானே ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் தன்னை கழட்டி விட்ட பையன் பயங்கரமாக என்னை அழுக வச்சுட்டான் அப்படின்றதுனால கிட்டத்தட்ட 450 கிலோ வெங்காயத்தை ஒரு பெரிய ட்ரக்கில் ஏற்றி அவங்க வீட்டுக்கே அனுப்பிச்சி விட்ருக்காங்களாம், டெலிவரி பண்ணியிருக்காங்களாம். ஏன் அப்படின்னு கேட்டால் இந்த வெங்காயத்தை உரிச்சு உரிச்சு அவன் அழுகட்டும் அப்படின்ற மாதிரி ரொம்ப வித்தியாசமான ஒரு முறையில் பழி வாங்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னது இப்போ இன்டர்நெட்டில் பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் நீங்களும் யாரையாவது பழி வாங்கணும், உங்களை யாராவது அழுக வச்சுட்டாங்கன்னா நீங்களும் வெங்காயம் மூட்டையே அனுப்புங்க, அவங்க உரிச்சு உரிச்சு அழுகட்டும். சைனால இப்போ லோ மெயின்டெனன்ஸ் பெட்டு ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன லோ மெயின்டெனன்ஸ் பெட்டு அப்படின்னா செலவே இருக்காது. இப்போ நம்ம ஒரு நாய் வளர்க்குறோம், பூனை வளர்க்குறோம்னா அதுக்கு தினம் சாப்பாடு கொடுக்கணும், அதை கரெக்டாக வாக்கிங் கூட்டு போகணும், அதுக்கு மெடிசனல் செலவு இருக்குது அப்படின்னு ஏகப்பட்டதை நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும்ல. ஆனால் இப்படிலாம் எதுவுமே நீங்கள் பண்ண வேண்டாம். ஒரு வாட்டர் பாட்டில் இருந்தால் அதுக்குள்ளே நீங்கள் ஒரு பெட்டை வளர்க்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் தான் இப்போ சைனாவில் செம வைரலாக போய்கிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னு கேட்டால் டீ ஃபங்கை அப்படின்னு சொல்கிறாங்க. எஸ், நீங்கள் நினைக்கிற மாதிரியே தான் இதுவும் ஒரு பூஞ்சை தான். ஆனால் இதனால் எந்த ஒரு ஆபத்துமே கிடையாது. என்ன பண்ணுறாங்க, டீ ட்ரிங்க் இருக்குல்ல, அதை அப்படியே கொஞ்சம் வார்ம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணி விட்டுறாங்க. அப்படியே ட்ரையாக ட்ரையாக அதுலேயே ஒரு சின்னதாக ஒரு ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகுது. அந்த ஃபங்கஸில் ஒரு 4 இருக்குது அப்படின்னா அந்த 4 மீதியெல்லாம் எதெல்லாம் தின்னுதோ அது சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒன்று மட்டும் ஸ்ட்ராங்காக அதில் இருக்கும். அதை நம்ம ஈஸியாக வளர்க்க முடியும். அதை மட்டும் தனியாக எடுத்து வச்சு அதில் தண்ணி ஊற்றி ரொம்ப ஜாலியாக அதுக்கேற்ற ஷேப்பில் அது வளரும். இவங்களும் அதை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு சாப்பாடு கிடையாது, அதுக்காக நீங்கள் எந்த இடத்தையும் ஒதுக்கணும்னு கிடையாது. ஒரு சின்ன டிரான்ஸ்பரண்ட் வாட்டர் பாட்டில் ஜாலியாக அது பாட்டுக்கு திரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால் அதை ஒரு பெட்டாக இப்போ வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆள் ஆளுக்கு என்னோடது க்யூட்டாக இருக்கா உன்னோடது க்யூட்டாக இருக்கான்னு கேட்டு, என்னப்பா ஃபங்கஸ் எல்லாம் வளர்க்குறீங்க, நாடு எங்கப்பா போய்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பத்துக்கு கொண்டு வந்துட்டாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அலிசா கேர்சன் அப்படின்ற ஒரு விண்வெளி வீராங்கனை இப்போ மார்ஸுக்கு போகிறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. இது ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்ச ஒரு நியூஸா இருந்தாலும் அவங்க மார்ஸுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வர மாட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இப்போ மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஹியூமனால பொதுவாக மார்ஸ்ல வாழ முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும்ல, அது யாருக்குமே புரியாத புதிராக தான் இருக்கு. அப்படி ஒருவேளை அங்கே நம்ம போய் வாழணும்னா அதுக்கு டெஃபினட்டாக ஒருத்தங்களை ஒரு சாம்பிளாக நம்ம அனுப்பணும். அப்படி அவங்க அங்கே போனாங்கன்னா தான் அங்கே என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்றத நமக்கு ரொம்ப ஈஸியாக டிரான்ஸ்மிட் பண்ண முடியும். அதுக்கு யாரோ ஒருத்தங்க வேணுமே அப்படின்னு சொல்லி எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கும்போது அப்போதான் அலிசா கார்சன் அங்கே போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நிஜமாவே ஹியூமனால அங்கே வாழ முடியுமா அப்படின்றதுக்கு ஒரு மிகப்பெரிய சரித்திரத்தையே உருவாக்குற மாதிரியான ஒரு பதவி தான் இது. இந்த வேலைக்கு கரெக்டாக அலிசா கேர்சன் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு வெறும் 23 வயசு ஆனாலும் மார்ஸில் போய் மார்ஸில் எப்படி மனிதர்களால் இருக்க முடியும், அங்கே என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் தேவைப்படுது அப்படின்றத எல்லாத்தையுமே கற்றுக்கிட்டு ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஆனால் மார்ஸுக்கு போனால் அவங்க திரும்ப வருவாங்களா அப்படின்னு எல்லாருமே கேட்டுட்டு இருந்தாங்க. மார்ஸுக்கு போகக்கூடிய அலிசா கார்சன் திரும்ப வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது, அவங்க அவங்களுடைய மீதி காலத்தை மார்ஸ்லேயே கழிக்க வேண்டியதான் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இது இப்போ ரொம்ப பெரிய வேதனையாக பரவிக்கிட்டு இருக்கு. 2011ல வேர்ல்ட் ஆஃப் கிராஃப்ட் அப்படின்ற ஒரு கேமை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த கேம் எப்படி இப்போ அந்த PUBG, free fire இதெல்லாம் விளையாடுறாங்களோ அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அடிக்ஷனை ஏற்படுத்தின கேம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இதை விட டபுள் மடங்கு. ஏன்னா இந்த கேமில் இருக்கக்கூடிய அந்த ப்ரைஸ் இருக்கும் இல்லையா, அந்த கேமில் நீங்கள் என்னென்னலாம் ஏர்ன் பண்ணுறீங்களோ அதெல்லாம் நீங்கள் ரியல் லைஃப்லேயே வித்துடலாம். உங்ககிட்ட அந்த கேமில் ஒரு 10,000 சேர்த்து வச்சிருக்கீங்க அப்படின்னா நிஜமாவே ஒரு 10,000 கொடுத்து அந்த 10,000 வாங்குறதுக்கு ஆட்கள் ரெடியாக இருந்தாங்க. அந்த அளவுக்கு நிறைய பேர் இந்த கேம் மேலே கிரேஸாக இருந்தாங்க. அப்போது சைனாவில் இருக்கக்கூடிய ஒரு பிரிசனில் என்ன பண்ணியிருக்காங்க, இதை வச்சு பேசாமல் ஒரு பிஸ்னஸ் பண்ணால் என்ன அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய இந்த பிரிசனர்ஸ் கைதிகள் எல்லாருக்கும் இந்த கேமை கற்றுக் கொடுத்து அந்த கைதிகளை வச்சு கேம் ஆடி அதில் அவங்க ஜெயிக்கக்கூடிய அந்த காசு எல்லாத்தையுமே ரியல் மணியாக வித்தரலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி தினம் தினம் 80,000 ரூபாய் 80,000 ரூபாய் அவங்க சம்பாரிச்சிட்டு வந்திருக்காங்களாம். இந்த மேட்ரு வெளியே தெரிஞ்ச உடனே எல்லாருக்கும் பெரிய ஷாக் ஆயிடுச்சு. கேமை கண்டுபிடிக்கிறதே ஒரு பெரிய கஷ்டமான டாஸ்க். ஆனால் அந்த கேமை வச்சு இப்படிலாம் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த கன்சர்ன்ல இருந்து ஒருத்தவங்க யோசிச்சிருக்காங்க பாருங்க. நிஜமாவே ஒரு பிரில்லியண்டான மூவ் தான். ஆனால் என்ன, பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்பட்டு தானே தீர்வான். இப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பைக், கார் இது எல்லாத்துக்கும் கியர் மெக்கானிசம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஈவன் அந்த பைக் கார் மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கக்கூடிய நிறைய மெக்கானிசம்ஸ் ரன் ஆகிறதுக்கான காரணமே இந்த கியர் அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான். கியர் ஆக்சுவலாக என்ன பண்ணும், ட்ரிகர் ஆன உடனேயே ஒரு பக்கத்துலேருந்து இன்னொரு பக்கத்துக்கு கிரிப் கொடுத்து ரொம்ப ஈஸியாக அதை சுழல வைக்கும். இதனால அந்த மிஷின் ஓடும், ரன் ஆகும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த கியர் மெக்கானிசமை மனிதர்கள் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுன்னு தான் சொல்லணும். இந்த கியர் மெக்கானிசமாக மனிதர்கள் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது ரொம்ப பெரிய பாராட்டத்தக்க விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். ஆனால் அதுக்கு முன்னாடியே நேச்சர் கண்டுபிடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னோம்னா அது எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இயற்கையாகவே உருவான ஒரு பூச்சி இருக்கு, இசஸ்காலியோ புரோட்டஸ் அப்படின்ற அந்த பூச்சிக்கு யூஸ்வலாகவே இருக்கக்கூடிய அந்த லெக்கு கியர் மெக்கானிசம் மாதிரி தான் ரன் ஆகும். அந்த கியர் மெக்கானிசம் வச்சு தான் அதால் புஷ்ஷே பண்ண முடியும். ஈவன் அந்த இடத்துல அந்த பார்ட் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அதால் குதிக்கவே முடியாது. இது ஒரு பிளான்ட் ஹோப்பர் மாதிரியான ஒரு வகை தான், அதோடைய ஸ்பீஷஸ் தான். ஆனால் எல்லாத்துக்கும் இருக்கிற மாதிரிலாம் இதுக்கு லெக் இருக்காது. இதோடைய லெக்கு தனியாக கியர் மெக்கானிசம் மாதிரி தான் செயல்படும். அப்படின்னா மனிதர்கள் மேபி இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் இன்ஸ்பயர் ஆகி பண்ணாங்களா இல்லையா அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் இயற்கையாகவே ஒரு விஷயம் இப்படி இருக்குன்றது அதிசயமான ஒன்று தானே. ஷவர்மா கண்டுபிடிக்கும் போது ஒன்றும் வேர்ல்டு வைடில் அந்தளவுக்கு ஃபேமஸான ஒன்றுலாம் கிடையாது. அதுவும் ஒரு டைப் ஆஃப் ஸ்நாக் அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் தெரியும். அதுலேயும் நிறைய பேருக்கு தெரியாதவங்களும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஒரே ஒரு நடிகர் அவருடைய ஒரு சீன்ல அந்த ஷவர்மாவை சொன்ன உடனே அது வேர்ல்டு வைட்ல ஃபேமஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னால் அந்த பெருமை அயன்மேனுக்கு மட்டுமே தான் போகும். ராபர்ட் டவுனி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி அவெஞ்சர்ஸ் 2012 ரிலீஸ் ஆன திரைப்படம். இந்த திரைப்படத்தில் கிளைமேக்ஸ் சீனில் எல்லாரும் அயன்மேன் போயிட்டாங்க அப்படின்னு நினைக்கும் போது பட்டுன்னு உயிரிழந்ததுக்கு அப்புறம் ஒரு ஷவர்மா சாப்பிடலாமா அப்படின்னு கேட்பார் இல்லையா? அந்த சீனுக்கு அப்புறமா ஆஹா அயன்மேனே ஷவர்மா தான் சாப்பிட்றாரு, நம்ம ஏன் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஷவர்மா மேலே ஒரு பெரிய கிரேஸ் ஆகி யாருமே எதிர்பாராத மாதிரி இந்த வேர்ல்டில் ஷவர்மாக்குன்னு உண்டான ரசிகர்கள் அதிகமானாங்க. அதுக்கு காரணம் அயன்மேன் தான். எங்க அடிச்சு எங்க விழுந்திருக்குன்னு பாருங்க, யாராவது எதிர்பார்த்திருப்பாங்களா? இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
இன்னைக்கு நம்ம ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே ரொம்ப சூப்பரா, இன்ஃபர்மேட்டிவா, டிஃப்ரெண்டா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோடோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.